ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே நாம் பிலதெல்பியா சபையை குறித்து தியானிக்க போகிறோம். வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம். பிலதெல்பியா சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், பரிசுத்தம் உள்ளவரும் சத்தியம் உள்ளவரும் தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்க கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாய் இருக்கிறவர் சொல்லுகிறதாவது, உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன், உனக்கு கொஞ்ச பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடினால் இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த பிலதெல்பியா சபையை குறித்து கர்த்தர் நல்ல சாட்சிகளை கொடுக்கிற நல்ல தேவனாய் இருக்கிறார். சிமிர்னா சபையை போல இந்த பிலதெல்பியா சபையிலும் கர்த்தர் ஒரு குறைவையும் காணவில்லை என்பதை நாம் வேதத்துல வாசிக்க முடியும். இந்த பிலதெல்பியா சபை எப்படிப்பட்டது? குறைகளற்ற சபை, கொஞ்ச பலனுள்ள சபை. அப்படி இருந்தும் கூட அவருடைய நாமத்தை மறுதலிக்காத சபை. அப் அவருடைய நாமத்தை மறுதலிக்காதது மாத்திரம் அல்ல, அவருடைய வசனத்தை கை கொண்டதான ஒரு சபை. அதனால கர்த்தர் ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை அவர்களுக்கு வைக்கிறார். திறந்த வாசலை உனக்கு முன்பதாக வைக்கிறேன், ஒருவனும் அதை பூட்ட மாட்டான். தன்னை இந்த சபைக்கு கர்த்தர் அறிமுகப்படுத்தும் போது எப்படி அறிமுகப்படுத்துகிறார்? தாவீதின் திறவுகோலை உடையவரும் ஒருவரும் பூட்டக்கூடாதபடிக்கு திறக்கிறவரும் ஒருவரும் திறக்க கூடாதபடிக்கு பூட்டுகிறவருமாய் இருக்கிறவர் சொல்லுகிறதாவது. அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில கொஞ்சம் பலன்தான் இருக்கு, ஆனாலும் தேவனுக்கு பயந்து அவருடைய வசனத்தை கை கொண்டு நடக்கிறேன்னு நீங்க சொல்லுவீங்கன்னா கர்த்தர் உங்களுக்கு முன்பதாக ஒரு திறந்த வாசலை வைக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகத்திலே நாற்பத்தி ஐந்தாம் அதிகாரத்திலே நாம் கோரேசை குறித்து நாம் எப்படி வாசிக்கிறோம். அவர் தேவனை அறியாதிருந்த ஒரு ராஜாவாய் இருந்தாலும் கூட அவரை குறித்து வேதம் சொல்லுகிறது, நீ என்னை அறியாதிருந்தும் நான் உன்னை பெயர் சொல்லி அழைத்தேன் என்று சொல்லுகிறார். அந்த கோரேசுக்கு முன்பதாக அவர் சொல்லுகிறார், வாசல்கள் பூட்டப்படாதிருக்க கதவுகளை திறந்து வைக்கும்படிக்கும் அவனை பார்த்து அவனுடைய வலதுகையை பிடித்து அவனுக்கு சொல்லுகிறதாவது, நான் உனக்கு முன்னே போய் கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். தேவனுக்கு பயந்தவருடைய வசனத்தை கை கொண்டு வாழ்கிற தேவ பிள்ளையே, உங்களுக்கு முன்பதாக திறந்த வாசலை வைக்கிறேன் என்று வாக்கு பண்ணின கர்த்தர் உங்களுடைய வலது கரத்தை பிடித்து அவர் சொல்லுகிறார், உங்களுக்கு முன்பதாக இருக்கிறதான அந்த கோணலை செவ்வையாக்குவேன். வழிகள் திறக்கப்பட்டாயிற்று, ஆனா எல்லாமே கோணலாய் இருக்கிறதே என்று சொல்லி நீங்க அங்கலாய்ப்பீங்கன்னா கர்த்தர் இன்றைக்கு உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். உங்களுடைய கோணலான வழிகளை அவர் செவ்வையாக்குகிற கர்த்தர், நேராக்குகிற தெய்வம். ஒன்பதாம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம், இதோ யூதர் அல்லாதிருந்தும் தங்களை யூதர் என்று பொய் சொல்லுகிறவர்களாகிய சாத்தானுடைய கூட்டத்தாரிட கூட்டத்தாரில் சிலரை உனக்கு கொடுப்பேன். இதோ அவர்கள் உன் பாதங்களுக்கு முன்பாக வந்து பணிந்து நான் உன்மேல் அன்பாயிருக்கிறதை அறிந்து கொள்ளும்படி செய்வேன். இந்த வசனத்தை வாசிச்ச உடனே நான் உண்மையில தனியா உட்கார்ந்து சிரிச்சேன். ஏன் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, பொய் சொல்ற ஒரு கூட்டத்தை நான் உனக்கு தருவேன்னு சொல்றாரு. பொய்யினால நமக்கு என்ன லாபம்? ஒண்ணுமே இல்லை. பொய் சொல்றதுனால என்ன கிடைக்குங்கிறத சங்கீதக்காரன் சங்கீதம் நூத்தி இருபதுல அழகா எழுதி வச்சிருக்காரு. பொய் நாவுக்கு என்ன கிடைக்கும், கபடமுள்ள நாவுக்கு என்ன கிடைக்கும்னு அழகா எழுதி வச்சிருக்காரு. ஆனா இங்க பொய் சொல்ற ஒரு கூட்டத்தை, அதுவும் சாத்தானுடைய கூட்டத்தை கொடுப்பாராம். ரட்சிக்கப்பட்ட கூட்டமா இருந்துச்சுன்னா பயந்து பயந்து பொய் சொல்லுவாங்க ஒரு சிலர். ஆனா இது சாத்தானுடைய கூட்டமா? அப்போ பொய்க்கு பிதாவாகிய இந்த சாத்தான் முழுசுமே பொய்யினாலதான் ஆளுகை செஞ்சிருப்பான். ஏன் அதை கர்த்தர் கொடுக்கிறாரு அப்படின்னா, அவங்க உன் முன்னாடி வந்து பணியணும், நான் உன் மேல அன்பா இருக்கிறத அவங்க அறிஞ்சிக்கணுங்கிறதுக்காக தான் இதை உனக்கு தருகிறேன். ஒருவேளை இப்படிப்பட்டதான மக்களுக்கு மத்தியில நீங்க வாழ்கிறவங்களா இருப்பீங்கன்னா கர்த்தர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறா, அவங்க எல்லாரும் உங்க முன்னாடி வந்து பணிவாங்க, அவங்கள உங்களுக்கு முன்பதாக அவர் கீழ்ப்படுத்துவார். ஜாதிகளை அவர் உங்களுக்கு முன்பதாய் கீழ்ப்படுத்துவார். உங்க மேல கர்த்தர் அன்பா இருக்கிறத அவங்க கண் காணும். அருமையான தேவ பிள்ளைகளை, சோர்ந்து போகாதீங்க. நிச்சயமாய் இந்த நாட்கள் சீக்கிரமாய் வரும். பத்தாவது வசனம் இப்படி சொல்கிறது, என் பொறுமையை குறித்து சொல்லிய வசனங்களை நீ கை கொண்டபடியினால் பூமியில் குடியிருக்கிறவர்களை சோதிக்கும்படியாக பூச்சக்கரத்தின் மேலெங்கும் வரப்போகிற சோதனை காலத்துக்கு தப்பும்படி நானும் உன்னை காப்பேன். அவருடைய பொறுமையை குறித்து சொல்லப்பட்ட வார்த்தை என்ன? ரெண்டு பேதுரு மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம், தாமதிக்கிறார் என்று சிலர் எண்ணுகிறபடி அவர் தம்முடைய வாக்கு தத்தத்தை குறித்து தாமதமாறாமல் ஒரு மனுஷனு கெட்டு போக கூடாது என்பதற்காக அவர் நீடிய பொறுமையுள்ளவராய் இருக்கிறார் என்று வேதத்துல வாசிக்கிறோம். அருமையான தேவ பிள்ளைகளே, அவருடைய வருகைக்கு அவர் பொறுமையுள்ளவராய் இருக்கிறார். காரணம், அந்த பொறுமையான அந்த வசனத்தை கை கொண்டு அவருக்காய் காத்திருக்கிற சபையாய் இந்த பிலதெல்பியா சபை காணப்படுகிறதுனால அவர் அந்த பிலதெல்பியா சபைக்கு ஒரு வாக்கு பண்ணுகிறார், நான் உபத்திரவ காலத்துக்கு உன்னை தப்புவிக்கும்படியாய் உன்னை என்னோடு சேர்த்து கொள்ளுவேன், அதனால நான் சீக்கிரம் வரப்போறேன், சோர்ந்து போகாத என்று அந்த பிலதெல்பியா சபையை தேற்றுகிற ஆவியானவராய் காணப்படுகிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, இன்றைக்கும் அவர் வர காத்திருக்கிற நாம் இந்த பிலதெல்பியா சபையை போல அவருடைய பொறுமை குறித்த வசனத்தை கை கொண்டு நமக்கு கொஞ்ச பலன் இருந்தாலும் அவருடைய நாமத்தை மறுதளிக்காமல் அவருடைய வசனத்தை கை கொள்ளுகிற ஒரு அனுபவம் நமக்கு உண்டாகட்டும். அந்த வருகையின் நாளிலே அவர் நம்மை சேர்த்து கொள்ளுவார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த பிலதெல்பியா சபை மூலமாய் கர்த்தர் எங்களோடு இடைப்பட்ட நல்ல வார்த்தைக்காய் ஸ்தோத்திரம் தகப்பனே. எங்களுக்கு இருக்கிற அந்த கொஞ்ச பலனில உங்க வசனத்தை கை கொள்ள எங்களுக்கு கிருபை தாங்கப்பா. வரும் சோதனைக்கு தப்பிக்கொள்ளும்படியாய் ஆண்டவரே நீங்க எங்களை உம்மோடு சேர்த்து கொள்ள கிருபை செய்யுங்கப்பா. ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுக்கு முன்பதாய் வைக்கப்பட்டிருக்கிறதான அந்த திறந்த வாசல், அதுல ஒருவேளை கோணல் காணப்படுமே ஆனால் செவ்வையானவையாய் மாற்றி நாங்க செய்ய வேண்டிய காரியத்தை செய்து முடிக்க கர்த்தர் எங்களுக்கு கிருபை தரும்படியாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. குறைகளற்ற சபையாய் காணப்பட எங்களுக்கு கிருபை தாங்க ஆண்டவரே. கொஞ்சம் பலன் இருந்தாலும் உங்க வசனத்தை கை கொள்ளுகிற அனுபவம் எங்களுக்கு உண்டாயிருக்கட்டும் அப்பா. அதற்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேளு நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.